தெரிகிற மாதிரி உங்களை எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு நல்ல க்ரோத்து, கடவுள் கொடுத்த வரம்.
ஓகே.
ஹாய் ஹலோ welcome நண்பா. இது உங்கள் UNMAI ENNA, உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Watermelon Star Diwakar பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சமீபத்தில் தனுஷ் அவர்கள்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டிருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வாய்ப்பு கேட்டு வீடியோ போட்டு அதை வச்சு அவரை வம்பு இழுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தார். பட் இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இவர் தனுஷ்ட வாய்ப்பு கேட்டாருன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு இது என்னன்னா, எப்பவுமே வந்து எல்லா நடிகர்களையும் வந்து வம்பிழுக்கிறதே வழக்கமாக கொண்ட திவாகர்
ன்றது அதாவது கூத்துப்பற்ற போய் தான் அவங்க பெரிய ஆளாக வருவாங்கன்னு கிடையாது. சிறந்த எடுத்துக்காட்டு தனுஷண்ணா.
இந்த முறை வாய்ப்பு கேட்டு வீடியோ போட்டிருக்கானே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, திவாகருக்கு இதுக்கு மேலே வாய்ப்புகள் கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு சைலண்டாக சினிமா துறையிலையும் சின்ன திரையிலையும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எந்த ஒரு ஷோவுக்கோ எந்த வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி நடிகர்கள், துணை நடிகர்கள் மற்றும் வந்து அந்த ஷோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ரொம்பவே உச்சத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் இவங்களை எல்லாரையுமே வந்து இவர் வந்து வசைபாடி
என்னடா இவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அது கடவுள் கொடுத்த வரங்கண்ணே, நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறோம், சான்ஸ் கொடுத்தவங்களுக்குமே ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிறோங்க.
அவர்களை வச்சு பிரபலம் தேடினது எல்லாமே உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ரோபோ சங்கர் சாரோட மரணத்தை வச்சு தன்னோட புகழை வந்து இவர் வந்து பாடினார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையிலையும் சரி திரையிலையும் சரி எல்லாருமே வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா, இனிமே வந்து இவருக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்திருக்கதா வந்து இப்போ சொல்லிக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா, திவாகர் இனிமேல் எந்த ஒரு படத்துலையும் வந்து ஒரு சைடு ரோல் கூட அவருக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து படம் இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து சொல்லியிருப்போம், யாராக இருந்தாலும் ஒரு தவறு பண்ணால் அதுக்கான தண்டனை கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. திவாகர் தான் ஆரம்பத்திலிருந்து இருந்த அந்த ஒரு அகங்காரம், தன்னோட ஆணவ பேச்சு
ஷூட்டிங்லாம் பிளாஸ்டிக் இது பிளாஸ்டிக்கில் ஒரிஜினல் நைஃப் மாதிரி வேறு ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
3 படம் சீனு.
எல்லாத்துக்குமான ஒரு தண்டனை இப்போ பெற்றுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கேட்கலாம், ஆதித்யா டிவி சேனலில் வந்து மகாநடிகர் ஷோவில் இன்னும் போய்கிட்டு இருக்கேன்னு. அது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் போயிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து பேமெண்ட் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இவர் வந்து அந்த ஷூட்டை முடித்ததோட இவருக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஜீ திரையில் வந்து இப்போ வந்து சிங்கிள் பசங்க ஷோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஷோவில் வந்து திவாகருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவரோட ஆக்டிவிட்டீஸை பார்த்து தான் அந்த வாய்ப்புகளை வந்து திவாகருக்கு கொடுக்காம வேறு வேறு நட்சத்திரங்களுக்கு கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. திவாகர் வந்து ஜீ தமிழில் அந்த சிங்கிள் பசங்க ஷோவில் வந்திருந்தாருன்னா எந்த மாதிரி இருந்திருக்குன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அங்கே இருக்க எல்லாரையுமே வந்து நம்ம வந்து வீடியோஸில் இதில் கூட வந்து அவங்க வந்து ஒரு லேடிஸ் வீக்னஸ் உள்ள ஆள் மாதிரி தெரியல. பட் திவாகர் எப்படி ஆளுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வந்திருந்தால் இவர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கூட இருக்க எல்லா ஒரு ஆட்களையும் வந்து மட்டம் தட்டி பேசக்கூடிய ஒரு ஆள். அதுவும் போக வந்து மிகப்பெரிய நடிகரான ரஜினிகாந்தையே இவர் வந்து பேசியிருக்காரு.
தான் பவர் ஸ்டார் சார் சொன்னார், ரஜினிகாந்த் சாருக்கு போட்டின்னு அவரை எல்லாரும் விட்டுட்டாங்க.
ஆ.
பட் ஒன்றை வந்து அடிக்கிறதுக்கு காரணம் அவங்ககிட்ட அந்த ஃபுல் கெப்பாசிட்டி இருக்கு, நீ வந்துருவியோன்னு பயப்படுறாங்க, ஹீரோவா அவதாரம் எடுத்துருவியோன்னு பயப்படுறாங்க.
என்னன்னா, அதாவது நம்ம பவர் ஸ்டார் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பவர் ஸ்டார் வந்து நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொன்னப்போ எல்லாரும் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. நீ வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லும்போது உன்னை வந்து எல்லாரும் வந்து கலாய்க்கிறாங்க. கலாய்க்காம கோவப்படுறாங்க அப்படின்னா வந்து உன்ட்ட அந்த பொட்டன்ஷியல் இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக பவர் ஸ்டார் வந்து காமெடிக்காக சொன்ன ஒரு விஷயத்த நீ சீரியஸாக சொல்லும்போது எல்லாரும் உன் மேலே வந்து கோவப்படத்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. அதாவது என்னென்னா, இப்போ பவர் ஸ்டாரை பொறுத்தவரை தெரியும், அவர் வந்து காமெடி ஃபிலிம்ஸ் இருக்கக்கூடிய ஆள், காமெடியாக நடிக்கக்கூடிய ஆள். அவர் வந்து சொல்கிறாரு அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து அதை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் வந்து நீ வந்து சீரியஸாகவே அவர் சூப்பர் ஸ்டாரோட நான் நல்லா நடிக்கிறவன், அதாவது நம்ம நடிகர் திலகத்தோட நான் நல்லா நடிக்கிறவன் அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்கு வந்து கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபத்தையும் தனக்கான ஒரு விஷயமா உபயோகிச்சுக்கிட்டு எல்லாரும் இந்த மாதிரி என்னை பார்த்து கோபப்படுறதுக்கு காரணமே வந்து நான் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆயிடுவேன் தான் அப்படிங்கிற மாதிரி இவன் சொன்னது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து திரையுலகத்தையே வந்து ரொம்பவே இவன் மேலே வந்து ஒரு கடுப்பில் வச்சிருக்கு இப்போ. அந்த கடுப்புங்கிறது வந்து வெளிப்படையாக அறிவிக்காமல் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து இவனை எந்த படத்துக்கும் கமிட் பண்ணாதீங்க. கமிட் பண்ணால் ஒன்று டேரக்டர் ப்ரொடியூசர் ஏதாவது சும்மா சின்ன சின்ன ரோல்ஸ் கமிட் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா ஆக்டர் வந்து நான் அந்த படத்தில் அவர் நடிச்சா நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுக்குறாங்க. அப்படி இல்லை, இந்த ஆக்டரே வந்து இவரை போடுங்க ஒரு சீனுக்கு சொன்னாச்சுன்னா டேரக்டர் வந்து நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாங்க. எந்த அளவுக்கான ஒரு பிரபலமான நடிகர்கள் கூட இவர் கூட வந்து இவர் அந்த படத்தில் ஒரு சீனில் வந்தால் கூட நான் கால்ஷீட் கொடுக்க மாட்டேங்கிற அளவுக்கு ஒதுங்குற அளவுக்கு திவாகரோட மார்க்கெட் வந்து சரிஞ்சிருச்சு. இனிமேல் தொடர்ந்து இந்த மாதிரி திவாகர் மாதிரி ஆளுங்க வந்து வளர்ந்து வர்றதுக்கு வந்து ரொம்பவே வாய்ப்பு கம்மி. ஏன்னா இது வரைக்கும் வளர்ந்து வந்த கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆன யாருமே வந்து திவாகர் அளவுக்கு வந்து இந்த மாதிரி திரையுலக நட்சத்திரங்களை கேவலமாக பேசுகிறதோ, திரையுலக நட்சத்திரங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாவில் நான் ஸ்டோரி போட்டேன், அதுக்கு இவ்வளோ லைக் வந்திருக்கு, அதனால் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த மாதிரி யாருமே கேட்டதில்லை. எனக்கு வாய்ப்பு கொடுங்க தயவு செய்து அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டவங்க நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி திவாகர் பார்த்தீங்கன்னா பண்ண விஷயங்களால் இப்போ திவாகருக்கு வந்து ரெட் கார்டு அப்படிங்கிறது வந்து சைலண்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. இனிமேல் தொடர்ந்து திவாகர் வந்து நம்ம சினிமாலேயோ ஒரு சின்ன திரை ஒரு இதுலேயோ ஷோஸ்லேயோ எதுலேயும் பங்கேற்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது உங்கள் UNMAI ENNA, என்றும் உண்மையை உறக்கச் சொல்லும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.